Welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ஆன்டிக் பேங்கிள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கடா பேங்கிள். இது வந்து ஆன்டிக் மாடலில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ பேங்கிள் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும். இது லக்ஷ்மி டிசைன் வச்சுருக்கு. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா டூ டென்னு டூ டென் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து ஆன்டிக்லேயே வந்து ஸ்டோன் வச்ச மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் பேங்கிள் வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஆன்டிக் மாடல். இதில் சைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபோரும் டூ சிக்ஸும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் பேங்கிள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதில் லக்ஷ்மி டிசைன் வச்சு அப்புறம் வந்து கலர் கலர் ஸ்டோன் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ பேங்கிள் த்ரீ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது அப்படியே செட்டாக வருது. இந்த பேங்கிள் ரேட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங் மாடல். இதில் சைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபோர் மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.